Vellore மாவட்டம் வாரியார் கல்வி அறக்கட்டளை சார்பில் 16ஆம் ஆண்டு கல்வி திருவிழா நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் அமலு விஜயன் பங்கேற்பு. வேலூர் மாவட்டம் வாரியார் கல்வி மற்றும் மருத்துவ அறக்கட்டளை 16ஆம் ஆண்டு கல்வி திருவிழா குடியாத்தம் பலமனேர் சாலையில் உள்ள திருவள்ளுவர் பள்ளியில் நடைபெற்றது. மாவட்ட வாரியார் கல்வி அறக்கட்டளையின் நிறுவனர் கல்வியாளர் ராஜேந்திரன் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமலு விஜயன் கலந்து கொண்டு வாரியார் அவரின் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து குத்துவிளக்கு ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள், ஆசிரியர்களுக்கு விருதுகளை வழங்கி கௌரவிக்கப்பட்டது. பின்னர் ஏழை எளியோர்களுக்கு வேஷ்டி சேலை உள்ளிட்டவை வழங்கினார். இதில் கம்பன் கழக செயலாளர் வழக்கறிஞர் பூபதி, KMG கல்வி நிறுவனங்களின் தலைவர் சுந்தர்வனம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.